பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிருடைய தலைவர், சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி vanathi சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களே பேசுறாங்க. நான் சட்டமன்றத்தில் பார்த்தேன், திமுகவை பஞ்சர் பண்ணிட்டாங்க. அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு சட்டமன்றத்தில் திமுக பதில் சொல்ல வக்கில்ல, பதில் சொல்ல முடியல. அப்படி இந்த பகுதி மக்களுக்காக குரல் கொடுத்தவர் சகோதரி vanathi சீனிவாசன் அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்ததும் சரி, பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்ததும் சரி, நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு உழைக்கின்ற மக்கள். திமுக மாதிரி சுயநலவாதிகள் அல்ல. எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் மக்களுக்கு நன்மை அளிக்கின்ற திட்டத்தை தேர்ந்தெடுத்துக் கொடுப்போம். திமுக அப்படி இல்லை. ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் தன் குடும்பத்திற்கு என்ன லாபம் இருக்கிறது எண்ணித்தான் திட்டத்தை கொண்டாடுவாங்க. இங்கே சகோதரர் வேலுமணி குறிப்பிட்டாலே, இந்த கோவை மாநகரம் 2011க்கு முந்தி எப்படி இருந்தது, 2011க்கு பின்பு எப்படி இருந்தது என்பதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். இன்றைக்கு கோவை மாவட்டம், கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநிலம் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தொழில் வளம் நிறைந்த மாவட்டம், வேளாண் தொழில் நிறைந்த மாவட்டம். அப்படி இரண்டும் ஒருங்கே இணைந்த மாவட்டம் கோவை மாவட்டம். இந்த மாவட்ட மக்கள் பண்பாளர்கள், உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். யாரை தேர்ந்தெடுத்தால் சிறப்பான ஆட்சி நாட்டுக்கு தருவார் என்று எண்ணி பார்த்து தீர்ப்பளிக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் கொண்ட மாவட்டம் கோவை மாவட்டம். கோவை மாநகராட்சியிலே வளர்ந்து வருகின்ற மாநகராட்சி சாலை சந்திப்பிலே, சாலை சந்திப்பில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதை சுட்டிக்காட்டியுடன் எங்கெங்கெல்லாம் பாலம் வேண்டுமோ அங்கெல்லாம் பாலம் கட்டி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாம பாலம் கட்டி கொடுத்தோம். வேற 6 மாசத்துக்கு முந்தி பாலத்தை வந்து ஸ்டிக்கர் வெட்டி அப்படியே சொகுசா கார்ல போயிட்டு இருக்காங்க. கொண்டு வந்த நாம திறப்பது ஆக இவர்கள் எந்த திட்டத்தையும் கொண்டாடல. ஆனா அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கின்ற தருவாயில் இருக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்து நாம் கொண்டு வந்த திட்டத்தை சிக்கல் ஒட்டி திறப்பதாக ஆக்கின ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. எனக்கு முன்னால் சகோதரி vanathi சீனிவாசன் குறிப்பிட்டார்கள். நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கத்திலே என்னென்ன கேட்டோமோ அத்தனையும் வழங்கினார். மறுக்க முடியாது. இன்னைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் மத்திய அரசுடைய பங்கும் இதில் இருக்கிறது. இன்றைக்கு சென்னையிலே மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவிலேயே ஒரு திட்டத்துக்கு 63,000 கோடி ஒதுக்கிய சரித்திரம் இல்லை. அந்த சரித்திரத்தை மத்திய அரசு நமக்கு வழங்கியது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அதே போல கோவை மாநகர மக்களுக்கு தஞ்சம் இல்லாமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சியில விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. மத்திய அரசுக்கு கேட்டிருந்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்திருந்தால் மெட்ரோ ரயில் திட்டம் தொடங்கி திறக்கப்பட்டிருக்கும். ஆனால் விடியா திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காக அப்படியே நாலாண்டுகளாக ஓட்டிட்டாங்க. அது மட்டுமல்ல, இந்த அவிநாசி பாலம் ஆம வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. நான் இருக்கும்போது 65% பணி நிறைவேற்றப்பட்டுவிட்டது. வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக இன்னும் அந்த திட்டத்தை முடிவு பெறுது. அதனாலதான் நான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிற காலத்துல இங்க வந்து சேர முடியல, காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. அது மட்டும் இல்ல, விடியா திமுக ஆட்சியில விலைவாசி உயர்வு வெண்ணெய் முட்டுகின்ற அளவிற்கு அதை பற்றி கவலை இல்லை. மக்களுக்கு பாதுகாப்பு, இன்னைக்கு காவல்துறையே பாதுகாப்பு இல்லை. அப்புறம் எங்க போய் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க? நேற்று 2 நாளைக்கு முந்தி என்று கருதுகிறேன், நேற்றைய இன்றைக்கு நான் கருதுகிறேன். பத்திரிகை செய்தி, கோவையில இருசக்கர வாகனத்துல ஒரு காவலரும் அவருடைய மனைவியும் இருசக்கர வாகனத்துல போறாங்க. அவரை வழிமறித்து அவரை தாக்கி அவருடைய மனைவி அணிந்திருந்த நகையை கொள்ளையடிச்சு போயிட்டாங்க. காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த காவல்துறையை வச்சு எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
ஒரு மோசமான ஆட்சி. 2 நாளைக்கு முந்தி நான் காணொலி காட்சியில் பார்த்தேன். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் 2 பேர் மூக்கு குத்துறான். ஆனா அதையே தொலைக்காட்சியில் காட்டுறாங்க. வெட்கமுள்ள முதலமைச்சருக்கு காவல்துறை யார் கையில் இருக்குது? முதலமைச்சர் கையில் இருக்குது. ஒரு சப் இன்ஸ்பெக்டரை 2 நபர்கள் மூக்கு மாலை குத்துகின்ற காட்சி தொலைக்காட்சியில பார்த்தோம். கேவலமான ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சட்டி சிரிக்குது. சட்டம் அடியோ சீர்கெட்டது தமிழகத்தில். இன்றைய தினம் நான் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு பார்த்தேன் தொலைக்காட்சியில கஞ்சா விற்பனை செய்து மதுரையில அந்த வீட்டில் இருக்கின்ற அவருடைய ஒரு பையனும் அவருடைய தந்தையும் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கிறாங்க. உடனே அந்த கஞ்சா விற்பனை செய்த நபர்கள் அவங்க வீட்டை நோக்கி வந்து அருவாள வெற்ற காட்சி பார்க்கணும். எவ்வளவு கேவலமாக நடந்தது ஆட்சி. மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா அமோகமாக இருக்குது. இதற்கு நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு கழித்து முதலமைச்சரை கவனத்துக்கு கொண்டு போனோம். சட்டமன்றத்தில் பேசணும், ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிட்டோம், மற்றும் பொதுக்கூட்டத்திலையும் பேசினோம். தமிழகத்திலே கஞ்சா அதிகமாக விற்பனை செய்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பல முறை எச்சரித்தோம். ஆனா இந்த விடியா திமுக முதலமைச்சர் அதற்கு தனி கவனம் செலுத்தாதனால தாராளமா கஞ்சா கிடைச்சிட்டு இருக்குது. அதனால நாம் சொல்லவில்லை, முதலமைச்சரே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். ஒரு முதலமைச்சர் சொல்ல போதையின் பாதையில செல்லாதீர்கள் என்று முதலமைச்சரே தொலைக்காட்சியில் விளம்பரம் கொடுக்கிறார். அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசமான போயிடுது. போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விடுது. இந்த போதைப் பொருள் அதிகமாக நடமாட்டத்தின் காரணமாக இன்றைக்கு பாலியல் கொடுமை எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு வருவதற்கு காரணம் இந்த போதை ஆசாமிகளாகும். சாதாரண விஷயம் இல்லைங்க. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டால் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எந்த தொழிலும் தமிழ்நாட்டுக்கு வராது. பெண்கள் சிறுமி முதல் பாட்டி வரை கேவலமான ஆட்சி. இன்னைக்கு ஊடகத்தை திறந்தா சரி, பத்திரிகை திறந்தா சரி, இதுதான் செய்தி வருது. எல்லாமே கஞ்சா போதை இருக்கிற ஆசாமி என்ன செய்யறது தெரியல.
அது மட்டுமல்ல, சிறுமிகளை பள்ளிக்கு அனுப்புறோம். ஒரு சில ஆசிரியர் செய்கிற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்றைக்கு அவமரியாதை ஏற்படுது. அங்க இருக்கிற ஆசிரியர் பாலியல் வன்புணர்வு செய்யறாங்க, பாலியல் சீண்டல். இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து 50 மாதம் முடிஞ்சிட்டு என்ன செஞ்ச ஒரு பெரிய திட்டமாவது இந்த கோவை மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறியா? ஒண்ணு கிடையாது. எத்தனை திட்டம் நாங்க கொண்டு வந்த திட்டத்தை கூட நிறைவேற்ற முடியாத கையிலாகாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஒரே வருடத்தில் பாரத பிரதமர் கோரிக்கை வச்சுள்ள 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்தாங்க. ஒரு வருஷத்துல சாதாரண மருத்துவமனையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, பாரதிய ஜனதா ஒத்துழைப்போடு மத்திய அரசாங்கம் 60%, மாநில அரசாங்கம் 40%, அதுல நிதியை பகிர்ந்து பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி, பிரம்மாண்டமான அரசு மருத்துவமனை, இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட். சாதாரணமா இல்லைங்க. நீங்க அந்த மருத்துவமனை போய் பாருங்க, அற்புதமா கட்டிட்டு இருந்தோம். வந்தாங்க, அப்படியே மோசமாகி போச்சு. நாங்க போட்ட அந்த திட்டமெல்லாம் நாசமாகிவிட்டது. ஏன்னா அவ்வளவு ஃபெசிலிட்டியோட நாங்க பார்த்து பார்த்து நானே இந்த வரைபடத்தை பார்த்து எந்த இடத்துல எப்படி அமைக்கணும், எந்த இடத்துல ஆபரேஷன் தியேட்டர் வேணும், எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த பகுதியை பிரிச்சு பிரிச்சு பார்த்து கட்டணம் கட்டி கொடுத்தேன். அதுக்கு டாக்டரே நியமிக்கல, செவிலியர் நியமிக்கல. எப்படி நோயாளிக்கு சிகிச்சை அளிக்க முடியும்? ஹாஸ்பிட்டல் கட்டியாச்சு, கல்லூரி இருந்தாச்சு, ஆனா அங்க இருக்கிற மருத்துவர்கள் இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோட வேற தமிழ்நாட்டில் அரசு கலைக்கல்லூரிகள் 180 இருக்குது. அதுல 96 அரசு கலைக்கல்லூரிக்கு பிரின்சிபால் இல்லை. அப்புறம் எங்க போய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு கல்வியில ஒரு தரமான கல்வி கொடுக்க முடியும்? இதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது சரியான முறையிலே நாங்கள் பேராசிரியர் நியமித்தோம், நல்ல கல்வி அவர்களை நியமித்தோம். உயர்கல்வி சிறந்த கல்வியா இருந்தது. திமுக ஆட்சியில அதெல்லாம் படுபாதாளத்துக்கு போயிட்டது. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில 2021ஆம் ஆண்டு இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்து அப்பொழுது திமுக தலைவர் 525 அறிவிப்பு வெளியிட்டார். அது ஒரு அறிவிப்பு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு ஊழியர்கள் 4 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்பப்படும் என்று சொல்லி கடந்த நானும் இருந்தோம்.
Vanathi சீனிவாசன் அவர்கள், அருமை சகோதரர் வேலுமணி அவர்கள், அண்ணன் அம்மன் சொல்ல இருக்கும்போது நிதிநிலை கூட்டத்தில் சொன்னாங்க, 50,000 பேர் தான் அந்த காலி அரசு பணிகளை நியமிச்சாங்க. அதுவும் எப்போ 4 வருட காலம். இப்போ போன வாரத்துக்கு முந்தி 20,000 அரசு காலி பணியிடங்கள் காலியாகி பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. அது மட்டுமல்ல, 4 வருட காலமாக அரசு பணியில் இருக்கின்றவர்கள் பணி ஓய்வு பெற்றது கிட்டத்தட்ட ஒரு 50,000 70,000 பேர் இந்த 4 ஆண்டு காலத்துல பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படி.